Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள மின்சார மறுசீரமைப்பு திருத்த சட்டம் மூலம் இலங்கையில் தனிநபர் மாதாந்த செலவில் ஒரே மாதத்தில் ஏற்பட்ட மாற்றம். பாலித தேவர பெருமவின் மரணத்தில் போலீசாருக்கு ஏற்பட்ட சந்தேகம். வடக்கு உள்ளிட்ட பகுதிகளுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை. தென்னிலங்கையில் நடந்த கொடூரம், கணவனை கொடூரமான முறையில் எரித்து கொலை செய்த குடும்பம். இலங்கையில் ஏமாற்றப்படும் சுற்றுலா பயணிகள் பொங்கி எழுந்தார் டயானா கமகே. வீடொன்றுக்குள் இரண்டு பெண்களின் சடலங்கள் மீட்பு. பனிரெண்டு வயது சிறுவன் ஈவிரக்கமின்றி கொலை. போலீசாருடன் இணையும் பொதுமக்களின் பாதுகாப்பு கேமரா. தொடர்பென விரிவான செய்திகள். மின்சாரத்துறை மறுசீரமைப்பு திருத்த சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் கணக்கு பதிவில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது எதிர்வரும் வாரத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஒருவரின் மாதாந்த வருமானம் ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் பிப்ரவரி மாதத்தில் குறைந்துள்ளதாகவும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ வறுமை கோடு அட்டவணையை அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள ஒருவருக்கு அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மாதாந்தம் குறைந்தபட்சம் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ரூபாய் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் வசிக்கும் ஒருவருக்கு அடிப்படை தேவைகளுக்கான குறைந்தபட்ச தொகை பதினெட்டாயிரத்து முன்னூற்றி எட்டு ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் நாட்டில் பணவீக்கம் குறைந்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தேவரபெரும நேற்று முன்தினம் உயிரிழந்த நிலையில் அவரது மரணம் தொடர்பில் இரண்டு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. மத்துகம போலீசார் மற்றும் களுத்துறை விசேட புலனாய்வு பிரிவினரால் பன்றிகளை கொல்வதற்காக வேறொருவரால் இழுக்கப்பட்ட மின்சார கேபிள் மரணத்திற்கு காரணமா என்பது போலீஸ் குழுக்களின் கேள்வியாக உள்ளது.
அதேபோல இதற்கு முன்னரும் இந்த நிலத்தில் சட்டவிரோதமாக பன்றிகளை கொல்லும் வகையில் மின்கம்பிகள் பதிக்கப்பட்டிருந்தமை முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த காணிகளை சுற்றி பாதுகாப்பு வேலி இல்லாததால் எவரும் உள்ளே செல்ல வாய்ப்புள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். அத்தோடு சம்பவத்தின் போது மின்னலுடன் கூடிய காலநிலை நிலவியதால் பாலித தெவரப்பெரும மின்கம்பிகள் தொடர்பான ஏதேனும் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. உடல் உறுப்புகளில் மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தது பிரேத பரிசோதனையில் தெரிய வந்தது. பிரேத பரிசோதனைக்கு பின் நேற்று மதியம் அவரது உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு இறுதி சடங்குகளுக்காக உடல் நேற்று இரவு வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. பாலித தெவரப்பெருமவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தொடங்கொட மடதளவத்தை உள்ளிட்ட பிரதேசங்களில் வீதியின் இருபுறங்களிலும் வெள்ளை கொடிகள் மற்றும் இரங்கல் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பெருமளவான மக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்த குவிந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதேபோல உயிரிழந்த முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தெவரப்பெரும இலங்கையின் மூவின மக்களிடம் மனங்களிலும் இடம் பிடித்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று பிற்பகல் வேளையில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் மன்னார் மாவட்டத்தின் சில இடங்களிலும் பிற்பகல் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் பல பகுதிகளில் வெப்பமான வானிலை தொடர்பான செம்மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது. இதனால் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் குறித்து அவதானமாக இருக்குமாறும் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பம் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உடவளவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் வீடொன்றின் படுக்கையில் எரிகாயங்களுடன் உயிரிழந்த நபரின் சடலம் ஒன்று நேற்று முன்தினம் கண்டுபிடிக்கப்பட்டது. மரணத்தில் ஏற்பட்ட சந்தேகம் காரணமாக உயிரிழந்தவரின் மகன் மற்றும் மனைவி கைது செய்யப்பட்டதாக உடவளவு போலீசார் தெரிவித்தனர். உடவளவு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான பொடியப்பு எனப்படும் பத்திரனகே அஜித் விஜயரத்ன என்பவரே உயிரிழந்துள்ளார். இறந்தவரின் மனைவி வீட்டுக்கு முன்பாக கடை நடத்தி வருவதாகவும் அன்றைய தினம் அதிகாலை அந்த கடையில் இருந்த பொருட்களை கணவர் சேதப்படுத்தியதாகவும் மனைவி போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
குறித்த நபர் தனது வீட்டின் அறைக்குள் சென்று தனது உடலில் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துக் கொண்டதாக அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சடலம் படுக்கையில் கிடந்ததுடன் படுக்கையின் மெத்தை மற்றும் தலையணை எரிந்து நாசமானது. தீயினால் அறை சேதமடையவில்லை எனவும் அறையின் தரையில் லைட்டர், மண்ணெண்ணெய் கொள்கலன் இருந்ததாகவும் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அம்பிலிப்பிட்டிய தலைமையக போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மரணம் சந்தேகத்துக்குரியது என உயிரிழந்தவரின் சகோதரி ஒருவர் நீதவான் முன்னிலையில் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விரோதமாக செயற்படுபவர்களுக்கு எதிராக உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றுலா ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே எச்சரித்துள்ளார். அண்மையில் விற்பனையாளர் ஒருவர் சுற்றுலா பயணி ஒருவருக்கு அதிக விலைக்கு கொத்து ரொட்டியை விற்பனை செய்ய முயன்ற விவகாரம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். தற்காலத்தில் சுற்றுலா பயணிகள் முட்டாள்கள் அல்ல, அவர்களை ஏமாற்ற முடியாது என குறிப்பிட்ட ராஜாங்க அமைச்சர் விருந்தோம்பல் நட்புறவு மிக்க சுற்றுலா தலமாக உள்ள இலங்கையின் நட்பெயருக்கு பாதிப்பு ஏற்படுத்த வேண்டாம் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் ஏனைய சக வர்த்தகர்களின் வாழ்வாதாரத்துக்கும் தீங்கு விளைவிக்காமல் இது போன்ற நடத்தைகளில் ஈடுபட வேண்டாம் என்றும் அவர் வர்த்தகர்களை வலியுறுத்தியுள்ளார். களுத்துறை இசுரு உயன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு இரண்டு வயோதிப பெண்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இருவரது சடலங்களும் சிதைந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் இருவரும் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். வீட்டிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. களுத்துறை குற்றப்புலனாய்வு ஆய்வக அதிகாரிகள் நீதவான் விசாரணைகளை மேற்கொள்ளவுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரு தரப்பினர்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் தந்தையை வெட்டி காயப்படுத்திய கும்பலொன்று பனிரெண்டு வயது மகனை வெட்டி கொலை செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர சம்பவம் அம்பாந்தோட்டை பெலியத்தை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தரம் ஏழில் கல்வி கற்கும் பன்னிரண்டு வயதுடைய சிறுவனை மேற்படி சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி எட்டு வயதுடைய தந்தை படுகாயங்களுடன் பெலியத்தை பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். காணி தகராறு காரணமாக இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை சந்தேக நபர்கள் பிரதேசத்தில் இருந்து தப்பியோடியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். போலீசாரின் சிசிடிவி கேமரா அமைப்புடன் பொதுமக்களால் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு கேமரா அமைப்புகளை ஒருங்கிணைக்கும் வேலை திட்டத்தை போலீஸ் தலைமையகம் உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் முதற்கட்டமாக கொழும்பு நகரில் இரண்டாயிரம் தனியார் சிசிடிவி கேமராக்கள் போலீஸ் கேமரா அமைப்புடன் இணைக்கப்படவுள்ளன.
இந்த திட்டத்தில் சேர விரும்புபவர்களுடன் கலந்தாலோசித்து இந்நடவடிக்கை செயல்படுத்தப்படுகிறதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கேமராக்களின் வரம்பை விரிவுபடுத்துவதுடன் ஏனைய பகுதிகளில் உள்ள கேமரா அமைப்புகளும் போலீஸ் கேமரா அமைப்புடன் இணைக்கப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். கொழும்பு நகரில் லட்சக்கணக்கான தனிப்பட்ட பாதுகாப்பு கேமராக்கள் இருந்தாலும் நாட்டில் குற்ற செயல்களுக்கு எதிரான போராட்டத்தில் அவற்றின் பங்களிப்பு மிக குறைவாகவே காணப்படுகின்றது. அதேவேளை காவல்துறையிடம் நூற்றி எழுபத்தி ஆறு கேமரா அமைப்புகள் மட்டுமே உள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.